Connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். ஒன்று வந்து ரொம்பவே சோகத்துக்குரிய விஷயமாகவும், இன்னொன்று வந்து ஒரு ஷாக்கிங்கான நியூஸாகவும் பார்க்க போகிறோம். அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேசிட்டு கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்கி அவற்றை ஆள் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈராக் நாட்டை சேர்ந்த நம்மளோட இன்ஃப்ளூயன்சரான நம்மளோட குப்தாக் ஸ்வாதி அப்படின்றவங்க இப்போ ரீசெண்டாக வந்து அவங்க வந்து மேலே ஒரு அட்டம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கொலை அட்டம், அதில் வந்து அவங்க இறந்தும் போயிட்டாங்க அப்படின்றத ரொம்பவே வந்து சோகமத்துக்குரிய விஷயமா இருக்குது. ஸோ என்ன நடந்துச்சு எது நடந்துச்சு அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேசிட்டு கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க அவற்றால் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட வந்து எல்லாருக்கும் அவேர்னஸ் கிரியேட் பண்ணுற மாதிரி நிறைய வந்து இன்ஃப்ளூயன்சர் ரீதியான விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க தான் நம்மளோட குப்ரான் ஸ்வாதி அப்படின்னு இருக்கிறவங்க. இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துலேயுமே வந்து ரொம்பவே அவர் ஆர்வம் காட்டிக்கிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்றத டிக்டாக் மூலமாக வந்து எல்லாருக்கும் வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ரீசெண்டாக அவங்க அது ஒரு கடைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து முகமூடி அணிந்து வந்த ஒரு மர்ம நபர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, துப்பாக்கி எடுத்து அவர் காருங்களை சரமாரியாக சுட்டிருக்காங்க. அந்த இடத்துலயே வந்து ரத்த வெள்ளத்தில் அவங்க மூழ்கி கொஞ்சமாக கொஞ்சம் துடி துடிச்சு செத்துருக்காங்க அப்படின்றதும் ரொம்பவே வந்து அதிர்ச்சிக்குரிய விஷயமா இருந்துட்டுருக்கு. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஊரில் இருக்க போலீஸார் எல்லாமே சேர்ந்து இப்போ வந்து அது மேலே விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏன் அப்படி நடந்துச்சு, இதுக்கு முன் பிரச்சனைகள் என்ன இருக்கா, இல்லை பழிவாங்குதல் முயற்சியெல்லாம் என்ன நடந்திருக்கா, இல்லை வேறு எதுனா காசு கொடுத்து இப்படி பண்ண சொல்லியிருக்காங்களா, ஏன் அப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் கூட இப்போ சுவாதி இறந்துட்டாங்க அப்படின்றது எல்லாருக்குமே ரொம்பவே சோகமான ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க எல்லாருமே வந்து என்ன இது அப்படின்னு சொல்லி எல்லாம் பதறி போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ எல்லாமே அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. நீங்களும் மறக்காமல் அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, actress gopika கிட்டத்தட்ட வந்து எல்லா படங்கள்லையுமே தென்னிந்தியாவில் நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களை பார்க்கும்போதே ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க. ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரி இருக்கும்போதே இவங்க நிறைய விஷயத்தில் பார்த்துருப்பாங்க. அதாவது வந்து இவங்க நடித்த படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோகிராஃப், தொட்டி ஜெயா, எம்டன் மகன், கனா கண்டேன் அப்படின்னு சொல்லி நிறைய படங்களை நடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்களை காணுமே அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கும் சமயத்தில் எங்கேயுமே இவங்க வந்து கண்ணில் திருப்படவே இல்லை. பட் இருந்தாலும் கூட இவங்க ஒரு வேற ஒரு கண்ட்ரியில் இருந்துட்டு இருக்காங்க. அவங்க கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க. ரொம்ப ஃபேமிலியாக ஜாலியாக இருக்காங்க அப்படின்றது மட்டும் தெரிய வந்துருந்துச்சு. அப்படி இருக்கும் சமயத்தில் அவங்க ஃபோட்டோஸ் எதனா இருக்குது அப்படின்னு கேட்கும் போதே அவங்களே அவங்க சோஷியல் மீடியாவில் அவங்க ஃபேமிலியோடு சேர்ந்து எல்லோ கலரில் ஒரு சுடிதார் ட்ரெஸ்ஸஸ்லாம் போட்டுக்கிட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா கலர்ஃபுல்லாக ஃபோட்டோ போட்டிருக்காங்க. அதை பார்க்கும்போது என்னப்பா இது வயசாகிடுச்சுன்னு சொன்னீங்க, எங்கே வயசே ஆகலை, இன்னொரு அடி கூட நடிக்கலாம் போல இருக்கே, ஏன்னா அவ்வளோ ஸ்லிம்மாக அவ்வளோ அழகாக அவ்வளோ க்யூட்டாக அந்தளவுக்கு வந்து அவங்க ஃபேமிலி இருந்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளோ சூப்பராக இருக்காங்களே கனகா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ இந்த கோபிகா பற்றி விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் பயங்கர ஃபேமஸாக போயிட்டுருக்கு. அவங்களோட ஃபோட்டோஸை எல்லாருக்குமே வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு, அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள்லாம் வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க, மறுபடியும் சினிமாவுக்கு வாங்க நடிக்க அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்க. பட் அவங்க ஃபேமிலியாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஸோ நிறைய ஃபோட்டோஸ் அவங்க வந்து அவங்க இன்ஸ்டாகிராமில் போட போகிறாங்க அப்படின்றது தகவல் வந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.